ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறேன் நோம்பு திறக்கிறதுக்காக. இது ஒன்றும் இல்லை, இது வந்து கிரில் பண்ணியிருக்கேன் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. ஸோ அதோட கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொத்தமல்லி நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. நான் ஒரு கொத்து கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். சும்மா அப்படியே கையில் பிச்சு போட்டுக்கங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட அப்படியே புதினாவும் போடுறேன், நல்லாயிருக்கும். புதினா போட்டிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலை மாவு பஜ்ஜி பண்ண போகிறேன். பஜ்ஜி இல்லை, இது வந்து பஜ்ஜி மாதிரி தான், ஆனால் உருளைக்கிழங்கு பஜ்ஜி. சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் குளிர்ச்சி புதினா, அதனால் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா நம்ம நோன்பு வச்சுருக்கோம், கொஞ்சம் ஹீட்டு பாடி. ஸோ இது கொஞ்சம் நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ இதில் கத்திரிக்காய் போடுவேன். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிப்பேன், அதுவும் ஆட் பண்ணிடுறேன். சூப்பராக இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அரை அரை போட்டுக்கோங்க. நான் டிஸ்பிளேல போடுறேன் எவ்வளோ ஆட் பண்ண சொல்லி. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ உப்பு போட்டுக்கிறேன். சோடா மாவுலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணல. சோடா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொஞ்சம் ஜீரா போட்டுக்கிறேன். உப்பு போட்டாச்சு. ஜீரா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. ஸோ இதில் கொஞ்சம் ரவை கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சும்மா லைட்டாக அளவு போட்டுங்க, ரொம்ப தேவையில்ல. இப்போ கடலை மாவு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுங்க. கடலை மாவு தான் மெயினாக. கடலை மாவு ஒரு 150 கிராம் போட்டுங்க. கலக்கி பார்த்துக்கலாம். ஸோ ஸ்பூனில் தான் கலக்கும். அது தண்ணி இல்லாமல் நான் மிக்ஸ் பண்ணுறேன். சோடா மாவு எதுவுமே போடல, இதிலே தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை போதுமானது. ஒரு 150 போட்டுங்க கடலை மாவு. உங்களுக்கு பத்தலைன்னா முன்னே ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மைதா மாவு லைட்டாக போட்டுக்கணும்னா போட்டுக்கோங்க. பாருங்க, தண்ணியை நான் மிக்ஸ் பண்ணல, இதில் மிக்ஸ் ஆயிரும். ஆனால் போடும்போது கையில் பிடிச்சி பிடிச்சி போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா சூடாகிடுச்சு. ஸோ இப்போ நான் கையில் அப்படியே தட்டி போட்டுக்கலாம், வடை மாதிரி நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நீங்கள் எண்ணெய் இருந்தாலும் இலை வச்சு இது பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையில் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைப்பில். ஸோ அவ்வளோதான். எண்ணெயில் போட்டேன்.
நீங்கள் சின்னதாக இருந்தால் சின்னதாக போட்டுங்க, நான் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி உருண்டையாக இந்த மாதிரி கூட நீங்கள் போடலாம், இப்படி கூட. ஸோ இந்த மாதிரி சப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதுதான் அழகாக சாப்பிட்றதுக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம் உங்களுக்கு. நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம். இருக்குங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ரொம்ப சூப்பராகிடுச்சு. வடை தான் அது. வடை பாருங்கள், உருளைக்கிழங்கு வடை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு டேஸ்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இன்னும் நோம்பு திறக்கும்போது சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ரெடி. சூப்பராக வந்துச்சு. ஸோ நம்ம வடை பாருங்கள், சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா வந்து நல்லா சூப்பராக இருக்குது. சோடா முதல்ல எதுவுமே மிக்ஸ் பண்ணல, நல்லா சாஃப்டாக இருக்குது, செம்மையாக இருக்கும். ப்ரோ இதே மாதிரி நீங்களும் வச்சு பார்த்து கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நான் நோம்பு நல்லபடியாக திறந்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ். இதான் என்னோடய item. Apple juice, rose milk எல்லாம் வச்சாச்சு. ஸோ இங்கே கடலை, திராட்சை, டேட்ஸு. நண்பா அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் கைர்.